ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோம்? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு செடி காட்டி தர போகிறேன். என்ன தெரியுமா? தொட்டால் சிணுங்கி. தொட்டால் சிணுங்கி தெரிய தெரியுங்களா? தெரியாதவங்க பார்த்துக்காங்க, தெரிஞ்சவங்க விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க, சரியா? இதான் எப்படி இருக்குது சூப்பராக இருக்குல்ல? தொட்டோன்னு அப்படி சிணுங்கி போயிடும். இங்கே வச்ச உடனே எப்படி ஆகுது பாருங்க. அடி என்னன்னு
கையை எடுத்து எடுத்துருங்க, இல்லை உங்க கையை சாப்பிட்ரும்.
கையை சாப்பிட்ருமா?
ஆமா,
நான் பயந்துருவேன் இப்போ.
எனக்கு கையை சாப்பிட்ருமான்னு நான் பயமா இருக்கு.
சாப்பிடவும் செய்யுமா?
ஆமா,
உன்ட்ட யார் சொல்லி தந்தா?
இது வச்சு இந்த பிரச்சனை சொல்லிட்டான்.
தட்டோட நினைக்கணும் பாப்பா.
வந்துட்டான் வந்துட்டான் சசு வந்துட்டான்.
ம் சிரிங்குதா?
தொட்டாஞ்சினுங்கி.
சிரிங்கிட்டா?
ம்.
அது தொட்டா நீளம் இலை இல்லடா, குட்டி இலை தான் தொட்டா சிரிங்கி. அதுலேயே இன்னொன்று இருக்குது பாருங்க, என்ன இருக்குது? இது வந்து நீல இலை, இது தொட்டால் சுருங்கி இல்லை. ம் நான் சுருங்கிட்டு போயிருக்கலாம். தூங்கிட்டு தூங்கிட்டு சினுங்கிட்டு பாரு. ஷைனஸ் அதுக்கு நல்ல வெக்கம். தொட்ட உடனே வெக்கத்துல என்ன ஆயிரும்? சுருங்கி போயிடும். சரிதா? அதுலேயே வேறு மாடலும் இருக்குது பற்றியில் பக்கத்துலையே. ஆனால் அது வேற என்ன இருக்குது? இதுதான் தொட்டால் சுருங்கி. நீ ஒன்று கைவை முள்ளு குத்து, அதில் முள்ளு இருக்கும். சரி தொடு. மெல்ல அப்படி தொடக்கூடாது, பாவம் அது ரொம்ப கூச்சமாக இருக்கும். அப்போ அதில் பைய தான் தொடணும். தொட்டோன்னே என்ன ஆயிரும்? அது அதனால சைனிஷில் அப்படி குறுகிரும்.